இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், சிம்புவும் ஹன்சிகாவும் தமிழில் வாலு திரைப்படத்தில் நடித்திருந்தனர். இப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் பாராட்டும் பெற்றிருந்தது. இப்படத்தில் நடித்தபோது சிம்புவுக்கும் ஹன்சிகாவுக்கும் இடையே காதல் ஏற்பட்டிருந்தது. சில நாட்கள் காதலர்களாக இருந்த இவர்கள் சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக இருவரும் பிரிந்திருந்தனர். நாங்கள் பிரிந்தாலும் இருவரும் நண்பராக இருப்போம் என கூறியிருந்தனர். இந்நிலையில் ஹன்சிகா நடிப்பில் உருவாகிய படம் மகா. இப்படம் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த படமாக இருக்கிறது. இப்படத்தில் சிம்பு கடினமான கதாபாத்திரத்தில் நடிப்பதற்காக பத்து நிமிடங்கள் மட்டுமே சிம்பு நடிப்பதாக இருந்திருந்தது. இந்த செய்தி ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு கிடைக்க படக்குழு பத்து நிமிடத்தை முப்பது நிமிடமாக மாற்றியுள்ளது. அதற்காக நடிகை ஹன்சிகா அவர்கள் சிம்புவிடம் போன் மூலமாக அழைத்து கண்டிப்பாக நடிக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். தற்போது அந்த ஆடியோ லீக் தான் சமூக வலைத்தளங்கள்லையும் சிம்பு ரசிகர்களிடையும் அதிகமாக பரவிட்டு இருக்குது. அந்த மொபைல் ஆடியோவில் என்ன பேசியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹன்சிகா அவர்கள் இந்த படத்தில் வந்து நீங்கள் பத்து நிமிஷத்துக்கு பல்ல முப்பது நிமிஷம் கண்டிப்பாக நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு சிம்பு அவர்களும் நான் கண்டிப்பாக முப்பது நிமிஷம் நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஓகே சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆடியோ லீக் தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்குது. மேலும் ஹன்சிகா அவர்கள் இதற்கு நன்றி தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியாயிட்டு இருக்குது. மேலும் வாலு திரைப்படம் வந்து சில வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஜோடி சேர்கிறாங்க ஹன்சிகாவும் சிம்பு அவர்களும். பொறுத்திருந்ததா பார்க்கணும் இவங்களோட திரைப்படம் எப்படி அமைப்போது என்று. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.